நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் கொண்டிருக்கும். இந்த வீடியோவில் சீனியர் சிட்டிசன் 60 வயதிற்கு மேல் இலவச சலுகை ஜூலை 31 வரை கடைசி வாய்ப்பு. என்ன வகையான இலவச சலுகைகளை பெறுவதற்கு குறிப்பாக முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் யாருக்கெல்லாம் இந்த இலவச சலுகை கிடைக்கிறது, இந்த இலவச சலுகைகளை பெறுவதற்கு முன்பு வழங்கப்பட்டுள்ள இந்த இலவச சலுகையை பெறக்கூடியவர்கள் புதிதாக இந்த புதுப்பிப்பதற்கான வழிமுறைகள் என்ன, புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் என்ன வகையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும், எங்கெல்லாம் இதற்கான சிறப்பு முகாம்கள் நடைபெறுகிறது என்பது பற்றி முழு விவரங்களும் எதிர்பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். வயது அடிப்படையில் முதியவர்கள், மூத்த குடிமக்கள், வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன் பயன்பெறும் வகையில் இலவச மருத்துவ சலுகைகள், பேருந்து மற்றும் ரயில் பயண கட்டண சலுகைகள் பற்றி மத்திய மற்றும் மாநில அரசுகள் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் இலவச கட்டண சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வயதின் அடிப்படையில் குறிப்பிட்ட சில சலுகைகள் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் சீனியர் சிட்டிசன் எனவும் 80 வயதிற்கு மேற்பட்டவர்கள் சூப்பர் சீனியர் சிட்டிசன் எனவும் அழைக்கப்படுகின்றனர். தற்போது சீனியர் சிட்டிசன்களுக்கு இலவச பேருந்து பயண டோக்கன்கள் வழங்குவது பற்றி முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் எந்தெந்த பகுதியைச் சேர்ந்த மூத்த குடிமக்கள் சீனியர் சிட்டிசன் இந்த சலுகைகளை பெற முடியும், எங்கெல்லாம் இந்த டோக்கன்களை பெற முடியும் என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். சென்னை மாநகர பேருந்துகளில் பயணிக்க முதியோருக்கு 21/6/2025 முதல் இலவச பேருந்து பயண டோக்கன் வழங்கப்படும் என போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. சென்னையை சேர்ந்த மூத்த குடிமக்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சேவைகளை பெற விரும்பும் மூத்த குடிமக்கள் தங்கள் இருப்பிட சான்றாக குடும்ப அட்டை, வயது சான்றாக ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் 2 வண்ண புகைப்படங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அடையாறு, MKB நகர், பாடியநல்லூர், குன்றத்தூர், அயனாவரம், வடபழனி உள்ளிட்ட மாநகர போக்குவரத்து கழக பணிமனைகளில் பேருந்து நிலையம் என 40 இடங்களில் ஜூன் 21 முதல் ஜூலை 31 வரை டோக்கன்கள் வழங்கப்படும். மாதம் ஒன்றிற்கு 10 டோக்கன்கள் வீதம் 6 மாதங்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள் வழங்கப்படும். காலை 8 மணி முதல் இரவு 7:30 மணி வரை புதுப்பித்தல், புதிய பயனாளிகள் தொடர்பான பணிகள் நடைபெறும். கோயம்பேடு, கிளாம்பாக்கம், சென்ட்ரல், தாம்பரம், பூந்தமல்லி உள்ளிட்ட 40 இடங்களில் டோக்கன்கள் தரப்படும் என போக்குவரத்து கழகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று புதுப்பிக்க வரும் மூத்த குடிமக்கள் அடையாள அட்டையுடன் தற்போதைய பாஸ்போர்ட் அளவிலான ஒரு புகைப்படத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. மூத்த குடிமக்கள் இலவசமாக பேருந்து பயணம் மேற்கொள்ளும் வகையில் புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன்படி வரும் 6 மாதங்களுக்கான மூத்த குடிமக்கள் பேருந்தில் இலவசமாக பயணம் செய்வதற்கான டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளது.
சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் சென்னையை சேர்ந்த மூத்த குடிமக்களுக்கான ஜூலை மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான பயன்படுத்தக்கூடிய ஒரு மாதங்களுக்கு 10 டோக்கன்கள் வீதம் 6 மாதங்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள் ஜூன் 21 முதல் ஜூலை 31ஆம் தேதி வரை தினமும் காலை 8 மணி முதல் இரவு 7:30 மணி வரை வழங்கப்படும். இந்த டோக்கன்கள் அடையாறு, பெசன்ட் நகர், திருவான்மியூர், மந்தைவெளி, தியாகராய நகர், சைதாப்பேட்டை, சென்ட்ரல் ரயில் நிலையம், Broadway, Chromepet, Pallavaram, Alandur, Guindy estate, Iyyappanthangal, Vadapalani, KK Nagar, Adambakkam, Anna Nagar, Koyambedu, Ambattur estate, Ambattur Odi, Avadi, Ayanavaram, ICF, Tondiarpet, Sungachavadi, Ennore, Vyasarpadi, Madhavaram, Padiyanallur, Sengundram, Tambaram MEPZ, Poonamallee, Perambur, Vallalar Nagar, Semmancheri, Thiruvottiyur, Kilambakkam, Kundrathur ஆகிய 40 பனிமலை பேருந்து நிலையங்களில் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக சென்னையில் வசிக்கக்கூடிய 60 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் இலவச பேருந்து டோக்கன்கள் வந்து வழங்கப்படுகிறது. அதாவது ஜூலை மாதம் முதல் ஒரு மாதத்திற்கு 10 டோக்கன்கள் வீதம் வந்து 6 மாதங்களுக்கான டோக்கன்கள் வந்து வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்பு இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறக்கூடிய பயனாளிகள் தற்போது இருக்கக்கூடிய புகைப்படத்துடன் சென்று புதுப்பித்துக் கொள்ள முடியும் என்றும் கூறப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டுள்ள 40 மையங்கள், 40க்கும் மேற்பட்ட மையங்களில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ள மையங்களில் பேருந்து நிலையங்களில் இதற்கான டோக்கன்கள் வந்து ஜூலை 31ஆம் தேதி வரை வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள், அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேணும், இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.